இந்த பழம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் கொய்யா பழம். உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். இதை உடச்சி காட்டுறோம் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். விதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதைக்கு மேலே இருக்காது. இது பாருங்கள், இது ஒரு விதை, இது ஒரு விதை, ரெண்டு விதை தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா பழம் உள்ளே இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இது சாப்பிட்றதுனால என்னென்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி, அதாவது உடம்பு ஹீட் இருக்கிறவங்களெல்லாம் வந்து தாராளமாக இதை சாப்பிட்லாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதாவது விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் பி, சி இதெல்லாம் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா எனர்ஜியும் அதிகமாக இருக்குது. ஃபேட் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா calcium, iron, magnesium, potassium, sodium, zinc போன்ற உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தில் இருக்குது. இந்த பழம் சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அல்சரும் சரியாகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கும் நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிட்னியும் நல்லா ஒர்க் ஆகும், இதயம் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற இந்த கொய்யா பழம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மலை பிரதேசங்களில் கிடைக்கக்கூடிய இந்த பழம். ஒருவேளை இதை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்லிடுறேன். டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.